يفقه قولي. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. أرسله بالحق بشيرا ونذيرا. ما بعد، فقد قال الله تعالى في كلامه القديم بالفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم، وأتموا الحج والعمرة لله، إلى آية آخر. وقال نبينا صلى الله عليه وسلم: تعجلوا الحج، أو كما قال عليه الصلاة والسلام. எல்லா புகழும் புகழ்ச்சியும் அகிலத்தை படைத்து பரிபாலிக்கக்கூடிய ரப்புல் ஆலமீன் அல்லாஹ்வுக்கே உரித்தாகுக. சலாமும் சலவாத்தும் சத்திய தூதர் சன்மார்க்க போதகர் நம் உயிரின் மேலான கண்மணி முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவருடைய உண்மையான அடிச்சுவடுகளை பின்பற்றி நடந்த உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபா தாபியன்கள், இமாம்கள், பெரியோர்கள், இந்த கண்ணியம் நிறைந்த ஜும்மாவுடைய பெருநாளிலே ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் அனைத்து நிஅமத்துகளையும் எந்த தடைகளும் தங்கடங்களும் இல்லாமல் நிறைவாக நம் அனைவர்களுக்கும் தந்தருள்வானாக. இறையில்லமாம் கஅபத்துல்லாவையும் இறைத்தூதரின் பூங்காவனமாம் ரவுலா ஷரீஃபையும் கனவிலும் நனவிலும் மீண்டும் மீண்டும் கண்டுகளிக்கக்கூடிய பெரும் பாக்கியத்தை ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் நம் எல்லோருக்கும் நசீபாக்குவானாக. வாழும் காலமெல்லாம் கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய சுன்னத்தான போதனையின் அடிப்படையில் வாழ்ந்து மரணித்து நாளை அவர்களால் ஷஃபாத் பெறக்கூடிய நன்மக்களாக நம் எல்லோரையும் அல்லாஹ் ஆக்கி அருள்வானாக. கண்ணியத்துக்குரிய பெரியோர்களே, ஹஜ்ஜுடைய காலங்கள் துவங்கிவிட்டது. உலகத்திலே இருந்து பல பகுதிகளிலிருந்தும் முஸ்லிம்களுடைய லட்சிய பயணமான இந்த ஹஜ்ஜுடைய பயணத்தை உலகமெல்லாம் இருக்கக்கூடிய முஸ்லிம் மக்கள் அந்த கஅபத்துல்லா ஆலயத்தை தரிசிப்பதற்கு சென்று கொண்டு இருக்கின்றார்கள், செல்வதற்கு தயாராகி கொண்டு இருக்கின்றார்கள். யாராருக்கெல்லாம் ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் இந்த வருடம் ஹஜ்ஜு செய்யக்கூடிய பாக்கியத்தை தந்திருக்கின்றானோ அவர்கள் எந்த குறையும் இல்லாமல் நல்ல விதமாக சலாமத்தான முறையில் கஅபாவை தரிசித்து கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ரவுலாவுக்கு முன்பாக சலாம் உரைத்து இஸ்லாத்தினுடைய அடையாள சின்னங்களை கண்டுகளித்து ஈமானை மெருகூட்டக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் அவர்களுக்கும், யாருக்கெல்லாம் ஹஜ்ஜு இன்னும் கடமையாகவில்லையோ, அந்த இடத்திற்கு யாரெல்லாம் செல்லவில்லையோ அனைவர்களுக்கும் ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் ஹஜ்ஜுடைய கடமையை நிறைவேற்றுவதற்குண்டான எல்லா விதமான தாக்கத்தையும் பொருளாதார வலிமையும் தந்து அந்த கஅபாவை கண்களால் தரிசிக்கக்கூடிய பாக்கியத்தை தந்தருள்வானாக. சென்று வந்தவர்கள் மீண்டும் மீண்டும் செல்வதற்குண்டான வாய்ப்புகளை ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் தந்தருள்வானாக. கண்ணியத்துக்குரியவர்களே, நபிகள் நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தஅஜ்ஜலுல் ஹஜ்ஜ, ஹஜ்ஜை நீங்கள் விரைவாக செய்யுங்கள் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியிருக்கின்றார்கள். பொதுவாக எந்த ஒரு இபாதத்தையும் நிதானமாக அமைதியாக செய்யுங்கள் என்றுதான் நம்முடைய மார்க்கத்திலே வலியுறுத்தி சொல்லப்பட்டு இருக்கின்றது. தொழுகை அதை நிதானமாக அமைதியாக நிறைவேற்ற வேண்டும் என்று நம்முடைய மார்க்கம் வலியுறுத்தி சொல்லியிருக்கின்றது. ஆனால் இந்த ஹஜ்ஜை மட்டும் நம்முடைய மார்க்கம் விரைந்து நீங்கள் அந்த கடமையை நிறைவு செய்யுங்கள் என்று நம்முடைய இஸ்லாமிய மார்க்கம் சொல்வதற்குண்டான காரணங்கள் என்ன என்று நாம் சிந்தித்து பார்க்கக்கூடிய நேரத்திலே, ஹஜ்ஜு செய்ய முடியாமல் போகிற சில கஷ்டங்கள் நமக்கு வந்துவிடலாம். அதற்கு முன்பாக மிக விரைவாக அந்த ஹஜ்ஜுடைய கடமையை நிறைவேற்றி விடுங்கள். வறுமை வந்து விடலாம், நவுதுபில்லா, அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். நோய் ஏற்பட்டு அந்த இடத்திற்கு செல்ல முடியாமல் போய் விடலாம், அல்லது ஏதாவது ஒரு தடைகள் வந்து விடலாம். எனவேதான் நம்முடைய மார்க்கம் ஹஜ்ஜை மட்டும் மிக விரைவாக நீங்கள் அந்த கடமையை நிறைவேற்றி விடுங்கள் என்று கூறுவதை நாம் நினைவு கூர்ந்து பார்க்க வேண்டும். ஹஜ்ஜு என்பது கடைசியில பார்த்துக்கிருவோம், வயசாகட்டும் அதுக்கு பிறகு நம்ம செஞ்சுக்கிருவோம் அப்படிங்கிறது கிடையாது. இளமையில் துடிப்போடு செய்யக்கூடிய அமல் தான் ஹஜ். குரானிலும் சரி ஹதீஸிலும் சரி ஹஜ் என்பது வாழ்க்கையினுடைய கடைசியில் செய்யக்கூடிய கடமை என நம்முடைய மார்க்கத்தில் சொல்லப்படவே இல்லை. ஹஜ்ஜு என்பது நம்முடைய வாழ்க்கையினுடைய வயோதிகத்தில் தான் நிறைவேற்ற வேண்டும் என்று குரானிலும் சரி ஹதீஸிலும் சரி சொல்லப்படவே இல்லை.
அருமையானவர்களே, பிள்ளைகளுக்கு நிக்காகு முகூர்த்து பார்த்துக்கிருவோம், அப்புறம் ஹஜ்ஜுக்கு போய்க்கிருவோம். நம்முடைய எண்ணங்கள், பிள்ளைக்கு திருமணம் இருக்குது, அந்த திருமணத்தை நிறைவேற்றிட்டு அப்புறம் ஹஜ்ஜுடைய கடமையை நம்ம செய்வோம். வீடு கட்டிக்கிருவோம், வீட்டை கட்டி முடித்ததுக்கு பிறகு அப்புறம் ஹஜ்ஜுடைய கடமையை நிறைவேற்றிக்கிறலாம். பிள்ளைகள்லாம் கொஞ்சம் படித்து பெரியாளாக ஆகட்டும், பேரம்பேத்திகள் எல்லாம் பார்த்துக்குருவோம், அதுக்கு பிறகு நம்ம ஹஜ்ஜுடைய கடமையை நிறைவேற்றி கொள்ளலாம் என்று நினைப்பது இருக்குகின்றது. இது மார்க்கம் சொல்லாதது ஒரு விஷயம். இளமையில் துடிப்போது அந்த கடமையை செய்வதற்கு தான் நம்முடைய மார்க்கம் வலியுறுத்தி சொல்லி இருக்குகின்றது. அருமையானவர்களே, மனிஸ்ததஅத இலைஹி சபீலா, நம்முடைய மார்க்கம் சொல்லி இருக்கின்றது, ஹஜ்ஜு செய்வதற்குண்டான பொருளாதார வலிமை உங்களிடத்தில் இருந்து, உடல் ஆரோக்கியம் இருந்து, அந்த நிலையில் நீங்கள் இருந்தால் ஹஜ்ஜை உடனடியாக நிறைவேற்ற வேண்டும் என்று நம்முடைய மார்க்கம் நமக்கு வலியுறுத்தி சொல்லி இருக்கின்றது. இதற்கு மாறாக கடைசி கடமையாக நாம் ஆக்கி கொண்டோம். அதுவும் வயோதிகத்தில் செய்வதாக நாமெல்லாம் நினைத்து கொண்டோம். இளமையில் செய்வதுதான் பொருளாதார வசதி, ஹஜ்ஜு கடமையை நிறைவேற்றுவதற்குண்டான அந்த வசதியை நாம் பெற்றோம் இருந்தோம், உடல் ஆரோக்கியத்தை நாம் பெற்று இருந்தோம் என்று சொன்னால் அந்த கடமையை உடனடியாக நிறைவேற்றுவதுதான் நம்முடைய மார்க்கம் நமக்கு வலியுறுத்தி சொல்லக்கூடிய வழிமுறை என்பதை நாம் முதலிலே புரிந்து கொள்ள வேண்டும். பெரியோர்களே, ஹதீஸே குதுசியிலே அல்லாஹ் சொல்வதாக பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கின்றார்கள், ஒருவருக்கு அல்லாஹ் நல்ல உடல் ஆரோக்கியத்தை தந்து நல்ல வசதி வாய்ப்புகளை கொடுத்து ஹஜ்ஜு செய்வதற்குண்டான வசதி வாய்ப்புகளை கொடுத்து யார் ஹஜ்ஜுக்கு போகவில்லையோ, பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லக்கூடிய ஒவ்வொரு வார்த்தையும் நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும், சீர்தூக்கி பார்க்க வேண்டும். இன்னஹு லமஹரூமுன், அல்லாஹ் ஆரோக்கியத்தை தந்தான், பொருளாதார ஹஜ்ஜு செய்வதற்குண்டான பொருளாதார வசதியும் கொடுத்து ஹஜ்ஜு செல்லவில்லை என்று சொன்னால் இன்னஹு லமஹரூமுன், அவருக்கு அந்த ஹஜ்ஜு செய்யக்கூடிய பாக்கியம் கிடைக்காமல் தடைபட்டு போகும் என்றார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். நௌது பில்லாஹ், அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். பிறகு போகலாம் பிறகு போகலாம் என்று தள்ளி வைக்கின்றோமே, இந்த வசதி வாய்ப்புகளை பெற்று உடல் ஆரோக்கியத்தை பெற்று செல்லவில்லை என்று சொன்னால் அந்த பாக்கியம் கிடைக்காமல் போகிவிடும் என்றார்கள் ஸல்லல்லாஹு. அது மட்டுமல்ல, எல்லா பாக்கியத்தையும் இந்த உலகத்திலே அவருக்கு என்ன என்ன பாக்கியங்கள் இருக்குகின்றதோ அனைத்தையும் நான் தடுத்து விடுவேன் என்று அல்லாஹ் கூறுவதாக கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியிருக்கின்றார்கள். கண்ணியத்துக்குரியவர்களே, கொஞ்சம் நம்முடைய நிலைகளை சற்று ஆரோக்கியமாக சிந்தித்து பார்க்க வேண்டும்.
இன்னொரு ஹதீஸ் ஒன்று இருக்குகின்றது, ரொம்ப கடுமையான வார்த்தை. எந்த ஒரு இபாதத்திற்கும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த வார்த்தையை சொன்னதே கிடையாது. ஆனால் ஹஜ்ஜு சம்பந்தப்பட்ட செய்தியை அதை நிறைவேற்றாதவர்களுடைய விஷயத்திலே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லும் பொழுது, ஃபல் யமுத் இன்ஷா யஹூதியன் அவ் நஸ்ரானியா, ஹஜ்ஜு செய்வதற்குண்டான வசதி இருக்குகின்றது, உடல் ஆரோக்கியம் இருக்குகின்றது, என்றாலும் அந்த ஹஜ்ஜுடைய கடமையை யார் நிறைவேற்றவில்லையோ அவர் யகூதியாக நஸ்ரானியாக மரணிக்கட்டும். நவுதுபில்லா. எவ்வளவு கடுமையான வார்த்தை. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வேற எந்த இபாதத்து சம்பந்தமாக இந்த வார்த்தையை பயன்படுத்தியதில்லை. ஆனால் ஹஜ்ஜுக்கு போகக்கூடிய வசதியை பெற்றிருக்கக்கூடியவர்கள் போகவில்லை என்று சொன்னால் யூதனாக நசரானாக மரணிக்கட்டும் என்று சொன்னார் என்று சொன்னால் ஹஜ்ஜுடைய மகத்துவங்கள் என்ன, அதனுடைய முக்கியத்துவம் என்ன என்பதை கொஞ்சம் நடுநிலைமையோடு நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். உள்ளத்துல ஆசை வரணும், ஹஜ்ஜுக்கு போகணும், யா அல்லாஹ் நான் ஹஜ்ஜுடைய கடமையை நிறைவேற்றுவதற்கு நீ தௌஃபீக் செய்வாயாக என்று முதல்ல ஆசைப்படணும். ஆசைப்பட்டால்தான் அந்த கடமையை நிறைவேற்றுவதற்குண்டான வாய்ப்புகளே ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் நமக்கு தருவார். ஒவ்வொரு நேர தொழுகைக்கு பிறகும் துவாவை கேட்கணும், யா அல்லாஹ் உன்னுடைய கஅபாவை உன்னுடைய கண்களால் தரிசிக்கக்கூடிய பாக்கியத்தை கொடு, உன்னுடைய ஹபீப் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய ரவுலாவுக்கு சலாம் சொல்லக்கூடிய பாக்கியத்தை கொடு யா அல்லாஹ் என்று அல்லாஹ்விடத்திலே ஒவ்வொரு நேர தொழுகைக்கு பிறகும் தனிப்பட்ட முறையிலே ஆசையோடு அல்லாஹ்விடத்திலே துவா கேட்கும் பொழுது நிச்சயம் ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் அந்த பாக்கியத்தை தருவான். காசு பணம் இருந்தால்தான் அல்லாஹ்வுடைய நாட்டம் இருக்கும் என்று அல்ல. எத்தனையோ ஏழைகள், அன்றாடங்காட்சிகள், ஏன் ஒருபடி மேலே சொன்னோம் என்று சொன்னால் உண்பதற்கு கூட உணவு சரியான முறையில் கிடைக்காதவர்களுக்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அந்த ஹஜ்ஜுடைய கடமையை நிறைவேற்றக்கூடிய பாக்கியத்தை தந்திருக்கிறார். ஆசைப்படணுங்க, ஹஜ்ஜுக்கு போகணும், அந்த கஅபாவை நான் என்னுடைய கண்களால் பார்க்க வேண்டும், நபிகளாருக்கு சலாம் உரைக்க வேண்டும், இஸ்லாத்தினுடைய அடையாள நினைவு சின்னங்களை எல்லாம் நாம் பார்க்க வேண்டும், இந்த ஜன்னத்துல் பக்கியை பார்க்க வேண்டும், இந்த அரஃபா மைதானத்தை பார்க்க வேண்டும், மினாவை பார்க்க வேண்டும், முஸ்தலிஃபாவை பார்க்க வேண்டும் என்ற ஆவல் ஆசை நம்மிடத்தில் வர வேண்டும். அருமையானவர்களே, நாம் ஆசைப்பட்டால்தான் ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் அதை அடையக்கூடிய பாக்கியத்தை நமக்கு வழங்குவான். ஒட்டுமொத்த முஸ்லிம்களையும் இன்று வரை பாதுகாக்கக்கூடியது ஹஜ்ஜு என்று சொல்லக்கூடிய கடமைதான். ஹஜ்ஜு என்பது ஒரு இபாதத் என்பதை மாத்திரம் நாம் தெரிந்து வைத்திருக்கின்றோம். அதை தாண்டி ஒட்டுமொத்த முஸ்லிம்களையும் பாதுகாக்கக்கூடியதுதான் இந்த ஹஜ்ஜு என்று சொல்லக்கூடிய கடமை. இன்று வரை உலகத்தில் இருக்கக்கூடியவர்களுக்கு இந்த கஅபத்துல்லா ஒரு பெரும் சவாலாக இருக்கின்றது. எத்தனையோ சோதனைகள் கஅபத்துல்லாவுக்கு வந்திருக்கின்றது. பல்வேறுபட்ட தொல்லைகள் கஅபாவுக்கு தரப்பட்டு இருக்கின்றது. கஅபாவை இடிப்பதற்கு எத்தனையோ மனிதர்கள் முயற்சி செய்தார்கள். பீரங்கியால் தகர்ப்பதற்குண்டான வழிகளை அவர்கள் கையாண்டார்கள். ஹஜருல் அஸ்வதை துண்டு துண்டாக ஆக்கினார்கள். அருமையானவர்களே, ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் இப்படிப்பட்ட சோதனைகளுக்கு மத்தியிலும் இன்று வரை சுமார் 1500 ஆண்டுகளுக்கு மேலாக அந்த கஅபா இருக்கக்கூடிய அந்த மக்கமா நகரத்தை முஸ்லிம்கள் ஆளக்கூடிய பூமியாக ஆக்கி தந்திருக்கின்றார். கடந்த வரலாறுகளை நாம் சிந்தித்தோம் என்று சொன்னால், அபிசீனிய மன்னன் அப்ரஹான் யானை படையுடன் வந்து காபாவை இடிப்பதற்கு வந்தபோது அப்துல் முத்தலிப் அக்காலகட்டங்களே காபாவை பாதுகாக்கக்கூடிய ஒரு பொறுப்பாளராக கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பாட்டனார் அவர்கள் இருந்த பொழுது, அபிசீனிய மன்னன் அப்ரஹான் காபத்துல்லாவை இடிப்பதற்கு முற்பட்ட பொழுது, அப்பொழுது அந்த காபாவினுடைய மக்கமா நகரத்தினுடைய தலைவராக இருந்த அப்துல் முத்தலிப்பிடத்திலே கேட்கிறான், காபாவை நான் இடிக்கப் போகிறேன். அப்துல் முத்தலிப் அவர்கள் சொன்ன வார்த்தை, நீ இடித்துக்கொள். கண்ணியத்துக்குரியவர்களே, என்ன நடந்தது என்ற வரலாற்று பின்னணிகளை நாம் சீர்தூக்கி பார்க்கக்கூடிய நேரத்திலே, யமன் தேசத்திலே காபாவை போன்று ஒரு ஆலயத்தை அவன் கட்டினான். மக்கள் எல்லோரும் காபாவுக்கு செல்லாமல் இங்கே வர வேண்டும் என்பதாக அவன் ஒரு ஆலயத்தை கட்டினான். மக்கள் யாரும் போகவில்லை. எல்லோரும் காபாவை நோக்கி செல்கின்றார்களே என்ற வேகத்திலே காபாவை இல்லாமலாக்கிவிட்டால் மக்கள் எல்லோரும் நம்முடைய ஆலயத்திற்கு வருவார்கள், இதன் மூலமாக நாம் வருமானத்தை பெருக்கிக் கொள்ளலாம் என்ற எண்ணத்திலே யானை படையோடு அவன் போரிடுவதற்கு, காபத்துல்லாவை தகர்ப்பதற்கு வந்தான். அப்துல் முத்தலிப் அவர்கள் மக்கமா நகரத்தினுடைய தலைவராக இருந்த அப்துல் முத்தலிப்பிடத்திலே கேட்டான், அவர்களும் நீ இடித்துக்கொள் என்றார்கள். கண்ணியத்துக்குரியவர்களே, அவரிடத்திலே கேட்கப்பட்டது, காபாவை இடிப்பதற்கு நான் கேட்கும் பொழுது நீ இடித்துக்கொள் என்று சொல்கின்றாயே, காபா என்பது அல்லாஹுடைய சொத்து. அந்த ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் அதை பாதுகாத்துக் கொள்வான். வரலாறுகள் நமக்கு தெரியும். வ அர்சல அலைஹிம் தைரன் அபாபில் தர்மீஹிம் பி ஹிஜாரத்தின் மின் சிஜ்ஜி. குர்ஆன் ஷரீஃபில் அல்லாஹ் சொல்கின்றான், அந்த ஆபிரகாமுடைய படை யானை படையோடு வந்து கஅபாவை தகர்ப்பதற்கு வந்த பொழுது ஒரு சிறு சிட்டுக்குருவி என்று சொல்லக்கூடிய அபாபில் பறவையிலே காலிலே ஒரு சிறு கல் என்று சொல்லக்கூடிய அணுகுண்டை வைத்து ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் அந்த படையை அழித்தான் என்பது வரலாறு. வரலாறுகளிலே பதிவு செய்யப்பட்டு இருக்கின்றது. அந்த யானைப்படை ஒரு மாடு சாப்பிட்டு துப்பிய வைக்கோலை போன்று மாறிவிட்டது. அந்த அளவிற்கு அந்த அபாபிலுடைய பறவை மூலமாக ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் கஅபத்துல்லாவை பாதுகாத்தான் என்று வரலாறுகள் நமக்கு பேசுகின்றது. பெரியோர்களே, சகோதரர்களே, இப்படியாக பல்வேறுபட்ட சோதனைகள் கஅபத்துல்லாவுக்கும் வந்திருக்கின்றது. ஈராக்கிலிருந்து 50 பேர் கொண்ட ஒரு தீவிரவாத குழுக்கள் கஅபத்துல்லாவுக்குள்ளே புகுந்து அங்கு இருக்கக்கூடிய மக்களை எல்லாம் துப்பாக்கியின் மூலமாக அழித்தார்கள். காபத்துல்லாவை துளையிட்டு ஹஜருல் அஸ்வதை எடுத்துக்கொண்டு திருடி கொண்டு சென்று விட்டார்கள். அருமையானவர்களே, 20 வருடங்களாக ஹஜருல் அஸ்வத் பொருத்தப்படாமல் இருந்தது. அந்த கல்லை எடுத்து அவர்கள் சென்று விட்டார்கள். பிறகுதான் முஸ்லிம்களுக்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா வலிமையை தந்து அவர்களிடத்திலே போரிட்டு மீண்டும் அந்த ஹஜருல் அஸ்வதை பெற்று அது 7 பாகங்களாகத்தான் அவருடைய கைக்கு கிடைத்தது. முழு கல்லில் முழு உருவத்தில் இருந்த ஹஜருல் அஸ்வத் உடைக்கப்பட்டு 7 பாகங்களாக இருந்துதான் அது பொருத்தப்பட்ட வடிவில் தான் இன்று நாம் பார்த்து கொண்டு இருக்கின்றோம். ஆக இந்த கஅபத்துல்லாவுக்கு பல்வேறுபட்ட சோதனைகள், நெருக்கடிகள் வந்து இருக்கின்றது. ஒரு 60,000 பேர் கொண்ட ஒரு குழு உலகத்தில் இருக்கக்கூடிய வாடிகன் என்று சொல்லக்கூடிய அந்த நிறுவனத்தின் மூலமாக அனுப்பி வைக்கப்படுகின்றது. உலகத்தில் இருக்கக்கூடிய முஸ்லிம் மக்கள் இஸ்லாத்திலிருந்து திசை திருப்ப மறுக்குகின்றார்களே, வேறொரு மதத்திற்கு அவர்கள் மாறாமல் இருக்குகின்றார்களே, இவர்களை பாதுகாக்கக்கூடியது எது என்பதை ஆய்வு செய்வதற்காக வேண்டி 60,000 பேர் கொண்ட ஒரு பெரும் குழு ஆராய்ச்சியிலே இறங்கியது. மிகப்பெரிய வருடங்களுக்கு பிறகு, 10 வருடங்களுக்கு பிறகு அந்த 60,000 பேர் கொண்ட அந்த குழு ஒரு ரிப்போர்ட்டை தருகின்றது. முஸ்லிம்கள் எதன் மூலமாக பாதுகாக்கப்படுகின்றார்கள், இஸ்லாம் மதத்திலிருந்து வேறொரு மதத்திற்கு திசை மாறாமல் இருப்பதற்குண்டான அவர்களை பாதுகாக்கக்கூடிய விஷயம் எது என்பதை ஆய்வு செய்து இரண்டு விஷயங்களை சமர்ப்பணம் செய்கின்றார்கள். ஒன்று குர்ஆன் ஷரீஃப். அவர்களுக்கு அவருடைய கையை வேதத்தில் இருக்கக்கூடிய குர்ஆன் ஷரீஃப் தான் அவர்களை பாதுகாக்குகின்றது. இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய எந்த நாட்டு முஸ்லிம்களும் சரி, அவருடைய கையில் இருப்பது அல் குர்ஆன் ஷரீஃப். வேணுமென்றால் அவருடைய மொழிக்கு தகுந்த மாதிரி டிரான்ஸ்லேஷன் செய்யப்பட்டிருக்கின்றது. ஆனால் ஓதப்படக்கூடிய மொழி குர்ஆன் ஷரீஃப் எப்படி இறங்கியதோ அதே அரபியில் தான் எல்லா இடங்களிலும் ஓதப்படுகின்றது. ஆக இந்த குர்ஆன் ஷரீஃபின் மூலமாகத்தான் இந்த முஸ்லிம்கள் பாதுகாக்கப்படுகின்றார்கள் என்ற ரிப்போர்ட்டை அந்த குழு தந்ததாக தகவல்கள். இன்னொன்று ஹஜ்ஜு. ஹஜ்ஜுடைய கடமையின் மூலமாகத்தான் அவர்கள் பாதுகாக்கப்பட்டிருக்கின்றார்கள் என்ற தகவலையும் தருகின்றார்கள். காரணம், முஸ்லீமாக இருக்கக்கூடிய ஒருவர் லப்பைக் அல்லாஹும்ம லப்பைக் லப்பைக் லா ஷரீக லக லப்பைக் இன்னல் ஹம்த வன் நிஅமத லக வல் முல்க் என்ற நாதத்தை முழங்கினால் அருகிலே இருக்கக்கூடிய ஒரு முழங்குகிறார், அவரை பார்த்து இன்னும் ஒரு முழங்குகிறார். இந்த செயல்தான் அவர்களை பாதுகாத்து வைத்தது என்று அந்த ரிப்போர்ட் குழு தந்ததாக நாம் பார்க்க முடிகின்றது. ஆக ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் கஅபாவின் மூலமாக இந்த சமூகத்தை பாதுகாக்குகின்றான். உலகமெல்லாம் இன்று பேசப்படக்கூடிய ஆச்சரியத்தகக்கூடிய ஒரு மிகப்பெரிய பொக்கிஷமாக புனித கஅபத்துல்லா திகழ்கிறது. பெரியோர்களே, சகோதரர்களே, ஹஜ்ஜிலே செய்யக்கூடிய அமல்களை கொஞ்சம் சிந்தித்து பாருங்கள். ஒரு வருடத்திற்கு 50 லட்சம், அதை தாண்டியும் கூடுகின்றார்கள். ஒரே நேரத்திலே தங்கி இருக்கின்றார்கள். துல் ஹஜ் பிறை 8இலே யாரெல்லாம் உலகத்திலிருந்து ஹஜ்ஜுடைய கடமையை நிறைவேற்றிற்கு சென்று இருக்கின்றார்களோ அப்படிப்பட்ட 50 லட்சம் என்று வைத்துக் கொண்டாலும் அந்த 50 லட்ச நபர்களும் பிறை 8 அன்று மினா தெண்டிலே தங்க வேண்டும். மினா அந்த கூடாரம் அமைக்கப்பட்டிருக்கக்கூடிய அந்த பகுதி இருக்குகின்றது ஒரு 3-4 கிலோமீட்டருடைய தொலைதூரங்கள் தான். ஆனால் உலகத்திலிருந்து பரவலாக வந்திருக்கக்கூடிய அனைத்து ஹாஜிகளும் அங்கே தங்கி அவர்களுக்கு உண்டான எல்லா விதமான கடமைகளை செய்வதற்கும் அது வழிவகுக்கின்றது. ஒவ்வொரு நாளும் ஒரு அமல்கள். பிறை 8இலே மினாவிலே தங்க வேண்டும். லுஹரிலிருந்து மறுநாள் ஃபஜ்ர் வரை, பிறை 8 லுஹரிலிருந்து மறுநாள் ஃபஜ்ர் வரை மினாவிலே தங்க வேண்டும். அடுத்த நாள் பிறை 9 அரஃபாவுடைய நாள். அந்த அரஃபாவுடைய நாளிலே லுஹர் தொழுகையிலிருந்து அசர் தொழுகையை நிறைவேற்றிவிட்டு அன்றைய மகரிப்பு தொழுகையை நிறைவேற்றாமல் சூரியன் மறையும் வரை காத்திருக்க வேண்டும் அரஃபா மைதானத்திலே. ஒட்டுமொத்த ஹாஜிகளும் அந்த வருடம் உலகமெல்லாம் இருந்து சென்ற அனைத்து ஹாஜிகளும் அந்த அரஃபா மைதானத்தில் அந்த குறிப்பிட்ட அந்த காலகட்டங்களிலே லுஹரிலிருந்து சூரியன் மறைவதற்குள்ளாக தங்கினால்தான் அல் ஹஜ்ஜு வல் அரஃபா, அவருடைய ஹஜ்ஜே அங்கீகரிக்கப்படும் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியிருக்கின்றார். எனவேதான் அது பிறை 9 அரஃபா மைதானத்திலே அந்த குறிப்பிட்ட நேரத்திலே ஒருவர் முடியாமல் போய்விட்டாலும் ஹாஸ்பிட்டலில் இருந்தாலும் அந்த நேரத்திலே கொண்டு வரப்பட்டு அவர் தங்க வைக்கப்படுவார். அந்த நேரத்திற்குள்ளாக அரஃபாவுடைய மைதானத்தில் தங்குவது, அத்துணை மக்களும் அங்கு தங்கினால்தான் அது ஹஜ். அங்கே தங்கவில்லை என்று சொன்னால் நீங்கள் எந்த 5 ஸ்டார் ஹோட்டலில் தங்கியிருந்தாலும் சரி, 7 ஸ்டார், 5 ஸ்டார், 3 ஸ்டார் எப்படிப்பட்ட உயர்தரமான லாட்ஜுகளில் தங்கி இருந்தாலும் அந்த இடத்திற்கு அவர்கள் அரஃபா என்று சொல்லக்கூடிய அந்த பெருவெளியிலே அந்த குறிப்பிட்ட நேரத்தில் அவர்கள் வந்து தங்கினால்தான் அவருடைய ஹஜ்ஜு மக்பூல் ஆகும். இது மார்க்க சட்டம். அதே போன்று அடுத்த நாள் சூரியன் அஸ்தமதித்ததற்கு பிறகு பிறை 9 அங்கிருந்து முஸ்தலிஃபா செல்ல வேண்டும். முஸ்தலிஃபா சென்று மகரிபையும் இஷாவையும் நிறைவேற்ற வேண்டும். ஃபஜ்ர் வரை அங்கே தங்கியிருக்க வேண்டும். ஃபஜ்ர் தொழுகையை நிறைவேற்றியதற்கு பிறகுதான் அடுத்த நாள் மீண்டும் மினாவுக்கு வந்து தங்க வேண்டும். இதுவெல்லாம் உலகமெல்லாம் வந்திருக்கக்கூடிய ஹாஜிகள் ஒவ்வொரு வருடமும் அந்த டெண்டுகளிலே அந்த கூடாரங்களிலே தங்கி அமல்களை செய்து கொண்டிருக்கின்றார்கள். இதுவருக்கெல்லாம் பாதுகாப்பை கொடுக்கக்கூடியவர்கள் யார்? நாம் அந்த பகுதிகளிலே பார்த்திருக்கின்றோம். அந்த அளவிற்கு அங்கே இருக்கக்கூடிய காவல்துறையினர்கள் ஒரு 100 பேருக்குள்ளாகத்தான் இருப்பார்கள். 50 லட்சம் 40 லட்சம் சென்றிருக்கக்கூடிய ஹாஜிகளுக்கு ஆங்காங்கே காவல்துறை நிற்பார்கள். அல்லாஹுடைய கடமையை நிறைவேற்றக்கூடிய அந்த பாக்கியசாலிகளுக்கு, அல்லாஹுடைய விருந்தினர்களுக்கு பாதுகாப்பே ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் அங்கே தந்து கொண்டு இருக்கின்றான் என்பதை நாம் இந்த கடமைகளின் மூலமாக தெரிந்து கொள்ள முடிகின்றது.
அருமையானவர்களே, ஹஜருல் அஸ்வத் இருக்குகின்றதே, அது மிகப்பெரிய அற்புதமான ஒரு விஷயம். அல்லாமா சுஈத்தி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் சொல்வார்கள், ஹஜருல் அஸ்வதை போன்று நான் வேறு எதையும் நான் மிக சிறந்த அற்புதமாக நான் பார்க்கவில்லை. அந்த கல்லெறியக்கூடிய இடம்தான் அதிசயங்களில் மிகவும் அதிசயம் என்று அல்லாமா சுஈத்தி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் சொல்கின்றார்கள். காரணம், ஒரு ஹாஜி, ஹஜ்ஜுக்கு சென்றிருக்கக்கூடிய ஒரு ஹாஜி 3 சைத்தான்களுக்கு கல்லெறிய வேண்டும். ஒரு ஹாஜி 70 கற்களை வீச வேண்டும். கண்ணியத்துக்குரியவர்களே, முஸ்தலிஃபாவிலே தங்கியிருக்கும் பொழுதுதான் கற்களை சேகரித்து வைப்பார்கள் ஹாஜிகள். அந்த முஸ்தலிஃபா என்று சொல்லக்கூடிய இடம் இருக்குகின்றது, ஒரு மைதானத்தை போன்று திடலாகத்தான் இருக்கும். சிறிய சிறிய கற்களை அந்த இடத்திலே உருவாக்கியவர் யார்? அந்த அரசாங்கம் ஹாஜிகளுக்காக வேண்டி கற்களை கொட்டுவது கிடையாது. இது இயற்கையாக ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் ஹாஜிகளுக்கு தந்திருக்கக்கூடிய பெரும்பாக்கியம். ஒவ்வொரு ஹாஜியும் 70 கற்களை 3 சைத்தான்களுக்கு கல்லெறிவார்கள். இதிலே ஒரு அதிசயம் என்னவென்று சொன்னால், யாருடைய ஹஜ்ஜு அங்கீகரிக்கப்பட்டு இருக்கின்றதோ, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அவருடைய கல் உயர்த்தப்பட்டு விடுமா. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், யாருடைய ஹஜ்ஜு மக்பூலாக இருக்கின்றதோ அவர் வீசிய அந்த கல் வானின் பக்கம் உயர்த்தப்பட்டு விடும் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். நீங்கள் பார்த்திருக்கலாம், நாம் வீசக்கூடிய அந்த ஷைத்தானுக்கு அடிக்கக்கூடிய அந்த கல்லினுடைய அந்த பகுதிகளிலே கல் நிரம்பி இருக்காது. நாம் வீசக்கூடிய 50 லட்சம் 60 லட்சம் உலகமெல்லாம் இருக்கக்கூடிய ஹாஜிகள் வீசக்கூடிய அந்த கற்கள் சேகரித்து குவியலாக இருக்க வேண்டும். ஆனால் அங்கே நடக்கக்கூடிய அதிசயம் என்ன? நிரம்பி இருக்காது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், யாருடைய ஹஜ் அங்கீகரிக்கப்பட்டதோ அவர் வீசிய அந்த கற்கள் வானின் பக்கம் உயர்த்தப்பட்டு விடும். நம்முடைய கண்களுக்கு தெரியாது. அருமையான பெரியோர்களே, சகோதரர்களே, எனவே ஹஜ்ஜு செய்வதற்கு நாம் ஆசைப்படணும். இது போன்ற அதிசயங்கள், நம்முடைய உள்ளத்தை பரவசப்படுத்தக்கூடிய காட்சிகள் எல்லாம் அங்கே இருக்குகின்றது. இது அல்லாஹ்வுடைய அத்தாட்சிகள் இன்னும் உண்டான ஒரு அத்தாட்சி. இதை நாம் அனுபவிப்பதற்கு ஹஜ்ஜு கடமையின் மூலமாக அங்கு சென்றால்தான் முழுமையான அதனுடைய காட்சிகளை மன நிறைவோடு நாம் பார்க்க வேண்டும். எனவே தான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், ஹஜ்ஜு கடமையை நீங்கள் உடனே நிறைவேற்றுங்கள். உங்களிடத்திலே ஹஜ்ஜு செய்வதற்குண்டான வசதி வாய்ப்பு இருக்கின்றதா? காலதாமதம் செய்யாதீர்கள். பிறகு பார்த்து கொள்ளலாம், வயதான பிறகு பார்த்து கொள்ளலாம், குடும்பங்களில் இருக்கக்கூடிய காரியங்களை நிறைவேற்றியதற்கு பிறகு பார்த்து கொள்ளலாம் என்று நீங்கள் தள்ளி வைக்காதீர்கள். உடனடியாக இளமையோடு துடிப்போடு நீங்கள் அந்த கடமையை நிறைவேற்றுங்கள் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொல்லி இருக்கின்றார்கள். கஅபாவுக்கு செல்லக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ்விடத்திலே கேட்டுக்கொண்டே இருப்போம். அந்த ஆலயத்தை கண்டவர்கள் மீண்டும் யா அல்லாஹ் அந்த நசீபை கொடு என்று கேட்டுக்கொண்டே இருப்போம். யாருக்கெல்லாம் இந்த வருடம் கடமையாக அல்லாஹ் ஆக்கி இருக்கின்றானோ அவருடைய ஹஜ்ஜை அல்லாஹ் கபூல் செய்வானாக. யாருக்கு அல்லாஹ் ஹஜ்ஜுடைய கடமையை நிறைவேற்றுவது இன்னும் யார் நிறைவேற்றவில்லையோ அவர்களுக்கு அந்த கஅபாவுக்கு செல்லக்கூடிய பாக்கியங்களை ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் தந்து மீண்டும் மீண்டும் செல்லக்கூடிய பாக்கியங்களை தந்தருள்வானாக. வ ஆகிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.